நீ கேட்க வேண்டிய கேள்விக்கு போய் கேளுங்க எங்களுடைய எங்களுடைய சம்பந்தப்பட்ட கேள்வி கேளுங்க தேவيلا கேள்வி கேட்க வேண்டாம் அதான் சொல்றனே எங்க சம்பந்தப்பட்ட கேள்வி கேளுங்க பதில் சொல்றேன் மற்ற சம்பந்தப்பட்ட கேள்வி யார் சம்பந்தப்பட்டோ அவயில போய் கேளுங்க சசிகலாவு ஓப்பன் பண்ணி சொல்லி ஓபிஸ் ஒரு ஆதரவா குகிளேன் இதெல்லாம் அவர்கள கேட்க வேண்டிய கேள்வி என்ன கேட்டேன் மற்றவர்கள் பார்த்து கேளுங்க உங்களை பத்தி இப்படி சொல்லி அதுக்கு என்ன பதில் கேளுங்க அவருக்கு பதிலாகி கொடுப்பாங்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் தான் எங்களுக்கு எதிர்க்கு எதிரணி மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிடம் ஆட்சிக்குறோம் அதற்காக நல்ல மனமுடையவர்கள் எங்கள் கட்சியோடு ஒத்துள்ள ஒத்த கருத்துள்ள கட்சிகள்லாம் கூட்டணியில் வந்தால் நாங்கள் இணைத்துக்கொள்வோம் அவர்களோடு சேர்ந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சிறந்த ஆட்சி கொடுக்கும் ஏற்கனவே அங்கேயே சொல்லிருந்தேன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு முறையாக அழைப்பு வந்தால் மூத்த தலைமை கலை நிர்வாகிகளோடு கலந்து பேசி முடிவு அறிவிக்கிறது செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அம்மா இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள உள்ள பெல் ஐக்கான்